யோ எரும மாடு, இங்கே தான் வந்து உக்காந்துருக்கியா?
என்னடி?
யோ வாயா, அங்கே வந்து என் தம்பிக்கிட்ட வேலை எதுவும் கேளு, அவன் ஏதாவது வேலை போட்டு தருவான். சும்மா உக்காந்துக்கிட்டு தின்னுக்கிட்டும் போய் அங்கே ஊரை போய் சுற்றிக்கிட்டு இருக்காம பேண்ட பாரு, கிழிஞ்ச பேண்டை போட்டு என் தம்பி மானத்தை வாங்காத. நானே எம்பிட்டு நீட்டா இருக்கேன்.
ஏடி, கிழிஞ்ச பேண்ட் போட்டா அது என்ன கேவலமா? ஆ?
யோ என் தம்பி ஃபைனான்ஸ் நடத்துறான், அவனை பார்க்கறதுக்கு எத்தனை பேர் வராங்க தெரியுமா?
ஏண்டி, வர்றவன்லாம் இவங்கிட்ட 5க்கும் 10க்கும் கையை நீட்டிக்கிட்டு கடன் வாங்க வரான். அவனுங்களுக்கெல்லாம் வசனம் நான் புது புதுசா சட்டை பண்ணுனா உன் தொம்பிக்கு மான மரியாதை போதுன்னா அவனை வேணா வாங்கி தர சொல்லு. காலையில சாயங்காலம் மதியானம் 3 நேரமும் ஒவ்வொன்னா போட்டுக்கிட்டு சுத்துறேன்.
வாயிலன்னு வச்சுக்க, உன்னையெல்லாம் நாய் தூக்கிட்டு போயிரும் பார்த்துக்க.
பின்னாடி உனக்கு பிரச்சனை.
ஒழுங்கு மரியாதையே வந்து என் தம்பிக்கிட்ட ஏதாவது வேலை போட்டு கொடுக்க சொல்லி கேளு, ஏதாவது வேலை போட்டு கொடுப்பான்.
ஏண்டி, இவன்லாம் பிச்சைக்கார பையன், இவன்கிட்ட எல்லாம் போய் என்ன வேலை கேளுன்ற? முறைப்படி பார்த்தா இந்த வீடை நமக்கு சொந்தமாக வேண்டியதுடி. கொடுக்க வேண்டிய சொத்துல கொஞ்சம் கூட கொடுக்காம மொத்தத்தையும் இவன் அமுக்கிட்டு திரியுவான். இவன்கிட்ட எல்லாம் நான் போய் பணிஞ்சு போகணுன்றியா?
கேரு, நம்ம வாழ்க்கையை ஓட்டணும்னா கூட கும்பிடு போட்டு தான் ஆகணும்.
ஏறு, எவன்கிட்ட வேணாலும் போடுவேண்டி, ஆனா இவன்கிட்ட போட மாட்டேன்.
ஆமாம் ஆமாம், ஊரில் 4 பேர்த்துக்கிட்ட போய் ஒரு கட்டிங்கு காசு கொடு கட்டிங் காசு கொடுன்னு போய் பிச்சை எடுத்துக்கிட்டு திரியிற, அங்கெல்லாம் போய் திரிவ, இங்கே வந்து கூட கும்பிடு போடுறதுக்கு உனக்கு என்ன?
முன்ன பின்ன தெரியாதவன் கையில காலில் விழுந்தா கூட பிரச்சனை இல்லடி. ஆனா உன் தம்பி காலில் மட்டும் நான் உழுவேன்னு நினைக்காத. கொடுக்க வேண்டிய சொத்தை முதல்ல கொடுக்க சொல்லு, அப்புறம் காலில் உழுகிறதும் தலையில உழுகிறதும் இருக்கும்.
ஓ, என் தம்பி தான் சொல்லிட்டான்ல, பிள்ளைய நம்ம பையனுக்கு தான் கட்டி கொடுப்பேன்னு. மொத்த சொத்து நமக்கு தயா வரும்.
பகல் கனவு கண்டுகிட்டு உட்காந்துட்டு இருக்காதடி, பகல் கனவு பலிக்காது.
பழிக்குதா பழிக்கலையான்னு நீ அப்புறம் பாரு தெரியும்.
பாரு பாரு, உன் தொம்பியோட வண்டவாளம்லாம் இன்னும் கொஞ்ச நாள்ல தண்டவாளத்துல ஏறும். அதுக்கப்புறம் புருஷங்காரன் சொன்னானே நம்ம கேட்கலையேன்னு அதுக்கப்புறம் உனக்கு புரியும்.
நீ காலம் முழுக்க வேலைக்கு போக மாட்ட, எப்பயும் அந்த குடிசை வீடே தான் நமக்கு கதி. நம்மளும் ஒரு வேலை வெட்டியை பார்த்து ஒரு 15 சம்பாதிச்சு ஒரு வீடு வாசலை கட்டினா தானே இவனும் பொண்ணு கொடுப்பான்.
ஏடி, இவனே பத்தஞ்சு உழைக்கிறதுக்கு உடம்பு வலியாது. உங்க அப்பன் கட்டி வச்ச வீட்டுல வந்து ஒய்யாரமா பொண்டாட்டியை கூட்டிட்டு வந்து உட்காந்துருக்கான். இவன் என்னமோ வீடு கட்டின மாதிரி பேசிக்கிட்டு இருக்க. என் அப்பனு இந்த மாதிரி சம்பாதிச்சு வச்சுட்டு சொத்து சுகம் சேர்த்து வச்சுட்டு போயிருந்தான்னு வச்சுக்க, நானும் தான் நல்லா இருந்திருப்பேன். என் அப்பங்கார பஞ்ச பரதேசி, அந்த பையன் என்னத்தை சம்பாதிச்சு வச்சுட்டு போனேன். அதனாலதானே குடிசையிலையும் குப்பையிலையுமே குழுதியிலையும் கடந்துகிட்டு இருக்கோம்.
உன்னையெல்லாம் திருத்த முடியாது போ.
திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா திருடவன் திருடாம அமைதியா நல்லவனா இருந்தா நீங்களாம் சும்மா விடுவீங்க?
நீ வாயிலே வடச்சுட்டுக்கிட்டு உக்காந்துரு.
என்ன பண்றது, என் பொழப்பு தனத்துக்கு வாயில தான் வடச்சு விடுறதா இருக்கு. நம்மளும் இன்னைக்கு இப்படி தோட்டம் துறவுன்னு வாழ போறோமோ, இப்படி தினமும் புலம்புறதே நமக்கு பொழப்பா இருக்கே.
அப்பாயி, நானும் பெருசா வந்தோனையும் இப்படி கார்லாம் வாங்குவேன். வாங்கி உன்னைய அம்மாவை அப்பாவையும் எல்லாத்தையும் வச்சு கூட்டிட்டு போவேன், சரியா?
சரிடா தங்கக்குட்டியே.
இது என்ன சோப்பு டப்பா காரு? இதை விட பிரம்மாண்டமா கார் வாங்குவேன். அப்ப பாரு, அப்பெல்லாம் புது புது கார் வந்துடும். இதெல்லாம் பழைய கார் ஆயிடும். கார் இடத்துல சும்மா சொல்லு புல்லு சொல்லு புல்லுன்னு போய்கிட்டு வந்துகிட்டு இருப்பேன் தெரியுமா?
சரிடா பட்டுக்குட்டியே, நீ வாங்கினா அந்த அப்பாய்க்கு சந்தோஷம் தான்.
அப்புறமேட்டுக்கு எங்க அம்மா டெய்லியும் காட்டுக்கு நடந்து போகுது பத்தியா? அப்பெல்லாம் நான் எங்க அம்மாவையே கார்ல தான் கூட்டிட்டு போவேன். நீ ரேஷன் கடைக்கு போவல்ல, அப்பயும் உன்னைய உட்கார வச்சுக்கிட்டு நான் ரேஷன் கடைக்கு உன்னைய கார்ல தான் கூட்டிட்டு போவேன், சரியா?
சொல்லும்போது கேட்க நல்லா தான் இருக்கு. நீயும் வளர்ந்து பெரிய ஆளாகி உனக்குன்னு ஒரு பொண்டாட்டி வந்தா நீங்க அப்படியே மாத்தி பேசுவீங்க. போங்கடா, இந்த பயல்களை நம்பி நம்பி ஏமாந்தது போதும்.
ஓய் அப்பாயி, அப்படியே குத்தி புடுவேன் பாத்துக்கோ. அப்புறம் ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போய் ஊசி வாயில குத்தி புடுவேன். நான் யாருன்னு நீ பாரு, அப்ப தெரியும்.
மாம்ஸ், கார் எடுங்க மாம்ஸ். நம்ம கோவில்ல பூசாரி நமக்காக காத்துட்டு இருக்கேன்னு சொல்லியிருக்காரு. என்ன அங்க பராக்க பார்த்துக்கிட்டு இருக்கீங்க? கார் எடுங்க மாம்ஸ்.
அம்மா வரலையாம்மா?
நம்ம நல்லா இருக்க கூடாதுன்னு நினைக்கிறவங்க எல்லாத்தையும் தலை மேல தூக்கி வச்சுக்கிட்டு தான் இவர் ஆடுவாரு.
ஆ உன்னை தானே கூப்பிட்டுட்டு இருக்கேன்.
ஏ சித்தப்பு, அப்ப எங்களையெல்லாம் கூப்பிட மாட்டியா?
முகரைய பாரு, முகரைய சித்தப்பாமா. ஏய், முளைச்சு 3 நாளா விடல, ஒழுங்கா மரியாதையா பேசு.
சித்தப்பு, உன் கூட மட்டும்தான் பேசுவேன். அவங்க கூட எல்லாம் டூ, அவங்க கூட எல்லாம் பேச மாட்டேன். கா விட்டுட்டேன்.
பாத்தீங்களாங்க, சின்ன குழந்தை கூட சொல்லி வச்சிருக்காங்க.
ஏறு கம்முன்னு இரு, சின்ன பிள்ளை ஏதோ பேசிட்டு போறான்.
முளைச்சு 3 நாளா விடல, இதெல்லாம் எந்த வாய் அடிக்குது? இதெல்லாம் பெருசான என்ன கதிக்கு ஆளாகுமோ? நீங்க வண்டி எடுங்க, நம்ம போவோம். என்னங்க புள்ள எதுவும் போன் பண்ணாலாங்க?
இல்லை இல்லை, அவங்க டீச்சருக்கு தான் ஃபோன் போட்டு கேட்டேன், புள்ள என்ன பண்றா எது பண்றான்னு. அவ பாட்டுக்கு அழுதுகிட்டே இருக்கிறா அப்படின்னாங்க.
பாவங்க, சின்ன வயசுலேருந்தே கைக்குள்ளேயே வளர்ந்துட்டா. ஹாஸ்டல்னோனையும் புள்ள பாவம் நொந்து போயிட்டா.
என்ன பண்றது, நம்ம மான மரியாதையை காப்பாற்றணும்னா அப்புறம் எல்லாத்தையும் பண்ணி தானே ஆகணும்.
சார், யாரோ ஒருத்தருக்காக பாருங்க, ஒத்த பிள்ளைய கண்ணு கண்ணா வளர்த்து நல்லா உருவாக்கி கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு நம்ம நினைச்சா கடவுள் ஒன்று நினைக்குது.
என்ன பண்றது, இந்த காலத்துல தான் கண் குத்தி பாம்பு மாதிரி காத்துக்கிட்டு கிடக்குறானுங்களே, எந்த நேரத்துல என்ன நடக்கும்னு தெரியல. புள்ளைய பெத்தவங்க வயிற்றுல நெருப்பு கட்டிக்கிட்டுல உட்காந்துருக்கிறதா இருக்கு.
தம்பியே வந்துருச்சுல ஆட்டக்கார சிலுக்கு.
வாக்கா.
டே அப்பா தம்பி, உங்க மாமே வீட்லயே இருக்காருடா, ஏதாவது ஒரு வேலை பார்த்து கொடுப்பா. இது சத்திரமா சாவடியா? ஊர்ல உள்ள எல்லாத்துக்கும் என்ன வேலை வாங்கி தரதுக்கு? ஏற்கனவே உங்க பையனுக்கு வேலை இல்லை, நீங்க சரின்னு வாங்கி கொடுத்தாச்சு. அதை வச்சு ஏதாவது குடும்பத்தை நடத்தி ஏதோ ஒண்ணு பண்ணுவீங்கன்னு பார்த்தா அடுத்து உங்க புருஷனுக்கு வேற வேலை வாங்கி தரணுமா? என் புருஷன் என்ன வேலை வாங்கி தரப்படும் போர்டா மாட்டி வச்சிருக்காரு ஊர்ல உள்ளவங்களுக்கு வாங்கி கொடுக்கறதுக்கு. நான் உங்ககிட்ட இந்த சொத்தை கொடுங்க, அதை கொடுங்க, இதை கொடுங்க நான் கேட்டேன். ஏன் கையால் ஆகாத புருஷனுக்கு ஒரு வேலை கேட்டேன், அது ஒரு தப்பா?
அம்மாடி அம்மா, என்னப்பா உன் பொண்டாட்டிக்கிட்ட எதுவுமே கேட்கக்கூடாது போல இருக்கே.
அவ கிடக்குறாக்கா பைத்தியக்காரி, அவளுக்கெல்லாம் ஒண்ணும் தெரியாது. மாமாவுக்கு வேலை தானே வேணும், இன்னைக்கு கடைக்கு அனுப்பி விடு, நான் அவருக்கு வேலை வாங்கி தரேன்.
என்னங்க என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க? அவன் ஒரு குடிகார பையன், எங்கிட்டு குடிச்சு விழுந்துட்டு வம்புழுத்துட்டு கிடப்பான்னு தெரியாது. அவனை எல்லாம் கடைக்குள்ள சேர்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் கடை இழுத்து மூட வேண்டியதான்.
ஏறு, எனக்கு என்ன ஏதுன்னு தெரியும், உன் வேலை என்னமோ அதை மட்டும் பாரு, சரியா?
ஏங்க புரியவே புரியாதுங்க உங்களுக்கு.
ஏறு, இந்த வீட்டில் நான் புருஷனா இல்லை நீ புருஷனா? எதை எதை எப்படி எப்படி நவுத்தி நேக்கா பண்ணணும்னு எனக்கு தெரியும். எந்த ஆர்ப்பாட்டமும் இல்லாம வாய்க்கு வந்தபடி உளறிக்கிட்டு இருக்காத. வா, உன் வேலை என்னமோ அதை மட்டும் பாரு.
என்னமோ ஒன்று, அந்த ஆளை உள்ள சேர்த்து நீங்கள் பிரச்சனைகளை மாட்டிக்காதீங்க அம்பிட்டு தான் நான் சொல்லுவேன்.
எனக்கு தெரியும், உன் வேலை என்னமோ அதை மட்டும் பாரு. அக்கா நீ வர சொல்லுக்கா.
ரொம்ப நன்றிடா தம்பி. என் புருஷனுக்கும் என் பையனுக்கும் ஒரு நல்ல வேலை அமைஞ்சு அவங்க நல்லா இருந்தாங்கனாலே போதும், என் குடும்ப கஷ்டமெல்லாம் தீந்துருண்டா. அப்புறம் நானும் சொந்த வீடு கட்டி 4 பேர் மாதிரி நல்லா புலன்னு வாங்கி போட்டு நல்லா இருப்பேன்டா.
எனக்கு கீழே இருக்கவங்க என்னைக்குமே கீழே தான் இருக்கணும், மேலே வரணும்னு நினைக்க கூடாது. நீ சொந்த வீடு கட்டி நீ நல்லா இருக்க போறியா? கையாலாகாத புருஷனையும் வேலை வெட்டிக்கே உதவாத பையனையும் பெற்று வச்ச உனக்கே இம்புட்டு ஆசை இருக்குன்னா உன்னைய வச்சு என்னென்ன பண்ணா நான் காத்துக்கிட்டு இருக்கேன். இரு இரு, உன் பையனை உன்னை உன் புருஷன் மொத்த பத்தியும் உள்ளுக்குள்ள தூக்கி போடுறேன். என் பிள்ளைக்கே நீங்க ஸ்கெட்சு போடுறீங்களா? இருங்க இருங்க,
தம்பி இன்னைக்கு வர சொல்லவா இல்லை நாளைக்கு வர சொல்லவா?
ஏன் இப்பயே அவர் கூட குரங்குட்டி மாதிரி தாவிக்கிட்டு போக சொல்ல வேண்டியதானே?
என்னடா உன் பொண்டாட்டி இப்படி பேசுறா?
செவுத்த காட்டி நாலு விட்டாதான் சரிப்பட்டு வரும். அக்கா நீ வர சொல்லுக்கா, நான் போகும்போது கூட்டிக்கிட்டு போறேன்.
ஆ சரிடாப்பா, சரி சரி. அந்த ஆளுக்கு வேலை கிடைச்சாலே போதுமே, நாங்கள் நல்லா இருப்போம்.
உங்களுக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு? பிடிச்சி வெளியே போடின்னு கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுவீங்களா? அதை விட்டுவிட்டு புருஷனுக்கு வேலை போட்டு கொடுத்து என்ன பண்ணுவீங்களோ போங்க.
ஏய், குடும்பத்தையே கூண்டோட கைலாசத்துக்கு அனுப்பணும்னு நான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன். வாயை மூடிக்கிட்டு வேலை என்னமோ அதை மட்டும் பாரு. என்னையா அப்ப உடம்பு எப்படி இருக்கு? அப்படியே தான்பா இருக்கு, ஒன்றும் சரிப்பட்டு வரல. வீட்டுக்குள்ளேயே உட்கார்ந்துருக்கிறதுக்கு ரொம்ப சரியா இருக்கு. அதான் சரி காத்தோட்டமா அப்படியே மந்த வரைக்கும் நடந்து ஒரு ரூமின்னு வந்து. உடம்பு முடியலன்னா வீட்டோட ஏன் அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சுக்கிட்டு இருக்க? வீட்டுல டிவியை போட்டு பார்க்க வேண்டியதானே, பொழுது போகலன்னா. எங்கேயா 24 மணி நேரம் டிவியவே எங்கிட்ட பார்த்துக்கிட்டு இருக்கிறது சலுப்பா இருக்கு. அதான் கொஞ்சம் அப்படியே நடந்து போயிட்டு வருவோன்ட்டு தான் மந்தைக்கு வந்தேன். சரி சரி. அடியே அங்க பாரு, உங்க ஒப்பன் அந்த பஞ்சு மிட்டாய் மண்டை சொட்டையை நின்றுக்கிட்டு இருக்கான். என்ன நிறுத்தி பேசுவோமா இல்லை அப்படியே போவோமா?
ஏங்க அப்படி பேசுறீங்க? எங்கள் அப்பா பாவங்க.
ஆமாடி, அவன் உண்டை வீட்டுக்கே ரெண்டகம் பண்றான், அதான் நல்லா இப்ப அனுபவிக்கிறான்.
நான் நல்லா இருக்கணும்னு எனக்காக நகையெல்லாம் சேர்த்தவருங்க. இன்னைக்கு கஷ்டப்படுறாரு, நம்ம இன்னைக்கு நல்லா இருக்கோம். ஒரு எட்டு போய் பேசிட்டு வரனே.
ஏய் கொஞ்சம் நல்லா இருக்கான்னு தெரிஞ்சதுன்னு வச்சுக்க, அப்படியே கூட கும்பிடு போட்டு ஒட்டிக்கு வாண்டி உங்க அப்பங்காரன். அது மட்டும் இல்லை, இருக்கிறதா அழிச்சு கட்டிட்டு போயிடுவான்.
ஆமாம் ஆமாம், அதுக்கு உங்கள் குடும்பத்துலேருந்து ஆள் வராமல் என் குடும்பத்துலேருந்து ஆள் வருது பாருங்க. கம்முன்னு இருங்க சொல்லிட்டேன்.
இதுவே நம்ம வீட்டுக்காரவங்க தானே வண்டியில் ஏத்துறோம்னா வலிக்கும், அவங்க குடும்பம்னா இனிக்குது. என்னங்காடி உங்க நியாயமா இருக்கு?
அப்பா
எம்மாடி உமா,
எப்படிங்கப்பா இருக்கீங்க?
ஏதோ இருக்குமா, உயிர் மட்டும் போகல. அதான்
ஏன்பா அப்படி பேசுறீங்க? சங்கட்டமாக இருக்குப்பா.
சங்கட்டமா இருக்குன்னா உங்க அப்பனுக்கு தான் உடம்பு சரியில்லைன்னு தெரியுதுல, கூட்டிட்டு போய் வச்சு பார்க்க வேண்டியதானே?
ஆ அதை கூட்டிகிட்டு போய் நான் பார்க்க மாட்டேனா என்ன? என்னப்பா ரொம்ப மெலிஞ்சு போயிட்டீங்க, ஒழுங்கா சாப்பிட்றீங்களா என்ன?
ஊர்ல தான் இருக்கீங்க. பெத்த தகப்பன் ஆஸ்பத்திரியில் இருக்கும்போது போய் பார்க்கல, வீட்டுக்கு வந்தும் பார்க்கல, செத்தானா பொழைச்சானான்னு கூட கண்டுக்கல. இப்போ என்ன? கம்முன்னு இருங்க தலைவரே.
அம்பா, அன்னைக்கு குடும்பத்தில் ஒரு பிரச்சனைன்னு சொல்லி வந்தேன். அப்படியே அடித்து அம்மா துரத்துது. நீங்களும் பேசாமல் அப்படியே நிற்கிறீங்க.
என் நிலமை சரியில்லைம்மா. முதல்ல மாதிரி நம்ம வீட்டில் உங்க ஆத்தா என் பேச்செல்லாம் கேட்கறது இல்ல. இப்போ அவ வைக்கிறது தான் சட்டம். அவ உட்காருனா உட்காரணும், நிக்கணும்னா நிக்கணும். முதல்ல மாதிரி செல்வாக்கெல்லாம் இல்லைம்மா, எல்லாம் நொடுங்கி போயிடுச்சு. உங்க அண்ணனும் 10 ரூபா கொடுக்கறது இல்ல. இப்போ அது மட்டும் இல்லாம உடம்பு முடியாம போய் பெரும்பாடு. உங்க அக்காவும் வீட்டு பக்கமே வர்றது இல்லம்மா.
அவளாம் சுயநலவாதிப்பா, கல் நெஞ்சக்காரி, அவளாம் அப்படிதான்.
ஏ உமா, கோயிலுக்கு போகணும் வா. என்னம்மா உள்ள மாப்பிள்ளைய உட்காந்துருக்காரு?
ஆமாப்பா, புதுசாக கார் வாங்கியிருக்கோம்ப்பா. 18 லட்சம் ரூபாப்பா காரு.
ஆத்தாடி, நம்ம வீட்டில் இருக்கிறது கூட 5 லட்சம் தான், 18 லட்சத்துக்கு காரா? ம், அப்படியாம்மா, ரொம்ப சந்தோஷமா. நீ உன்னை இப்படி பார்க்க எம்பிட்டு சந்தோஷமா இருக்கு தெரியுமா எனக்கு.
பா வாங்கப்பா, காரில் ஏறுங்கப்பா.
ஏ உமா,
என்னங்க என்னங்க, எங்கள் அப்பாங்க பாவங்க, அவரை காரில் ஏற்றிட்டு போகலாங்க.
என் அம்மாவை மட்டும் காரில் ஏத்துறதுக்கு மூஞ்சி முகரையும் நீட்டிக்கிட்டு இருந்தா இப்போ உங்க அப்பனை மட்டும் காரில் ஏற்றுவனா?
ஏங்க, எனக்காக 25 பவுன் சேர்த்து வச்சவருங்க. உங்கள் வீட்டில் என்ன செஞ்சாங்க என்ன செஞ்சாங்கன்றேன்.
இப்போ அந்த நிலத்தை விற்று தான் இப்படி காரே வந்திருக்கு. அதை முதல்ல ஞாபகம் வச்சுக்க. என்ன செஞ்சாங்களாமா?
உங்க என்ன நல்லா இருங்கன்னு சொல்லி என்ன தூக்கியா கொடுத்தாங்க? பஞ்சாயத்து வச்சு தானே வாங்கினோம்.
உங்க அப்பா மட்டும் என்ன புள்ள நல்லா இருக்கட்டும்னு என்ன தூக்கியா கொடுத்தான்? நீ களவாண்டுக்கிட்டு தானே வந்த.
ஏங்க இப்போ முடிவா என்ன சொல்கிறீங்க?
இன்னைக்கு நீ வீட்டுக்கு போனப்போ உங்க அப்பா அடிச்சு துரத்துனான். இன்னைக்கு நல்லாவுமே நடிச்சுக்கிட்டு திரியிறான். நல்லா இருந்தா வந்து ஒட்டிக்கிறத தாண்டி சொந்தம். அதுவும் உன் குடும்பமா ஒட்டுண்ணி குடும்பம் பச்சோந்திங்க.
இங்க பாருங்க, இப்போ எங்கள் அப்பா வண்டி ஏற்றலைன்னு வச்சுக்கோங்க, நான் இனிமேல் வரவே மாட்டேன் சொல்லிட்டேன்.
எல்லாம் உன்னை என்ன பண்ணி தொலைகிறதுன்னு தெரியல. ஏற சொல்லு.
அப்பா வாங்கப்பா, காரில் ஏறுங்கப்பா.
இல்லம்மா, நீங்க எங்கேயோ வெளியே போறீங்க, சந்தோஷமா போயிட்டு வாங்கம்மா. நான் எதுக்கு?
அப்பா நீங்கள் போட்ட பிச்சைப்பா இந்த உடம்பு. வாங்கப்பா, உங்கள் புள்ள நல்லா இருக்கும்போது நான் உங்களை பார்க்க மாட்டேன்னு நினைக்கிறீங்களா? ஆ? வாங்கப்பா, உள்ளே வாங்க.
இல்லம்மா, நீங்க ஏதோ கோயிலுக்கு போறீங்க போல.
அப்பா சாமியே நீங்கள் இருக்கும்போது கோயிலுக்கு போய் என்னத்தப்பா நான் கும்பிட்டு பெருசாக எனக்கு வரப்போகுது. வாங்கப்பா.
மடி, உங்க அம்மா இதை பார்த்தா ரொம்ப சந்தோஷப்படுவா. நம்ம வீட்டுக்கு போவோமாமா?
அவ்வளோதானப்பா, வாங்கப்பா, வந்து வண்டியில் ஏறுங்க.
தலைவரே போயிட்டு வரேங்க. ஆ சரியா சரியா, போயிட்டு வா போயிட்டு வா.
வாங்கப்பா வாங்க.
மாப்பிள்ள நல்லா இருக்கீங்களா? ஆ நல்லா இருக்கோம்.
ஆ ஏறுங்கப்பா.
நம்ம வாழ்க்கையில இப்படி கார் எல்லாம் ஏறினது கூட கிடையாது. நம்ம புள்ள கார் வாங்கியிருக்கா.
என்னப்பா உட்காந்துட்டீங்களா?
ஆ உட்காந்துட்டேமா. கார் எடுக்கலாம்.
ஏங்க கார் எடுங்க.
நான் டிரைவர் மாதிரி ஓட்டிக்கிட்டு வரணும். இவங்க என்னமோ காசு போட்டு ஓனர் மாதிரி பின்னாடி உட்காந்து சொகுசா வர்றதை பத்தியா? எல்லாம் என் நேரம். முதல்ல கோயிலுக்கு போகணுன்னா இப்போ அவங்க அப்பன் தான் சாமியாமா, இப்போ அவங்க ஆத்தா தான் கோயிலாம். என்ன கொடுமை, போய் பார்த்து தொலைவோம்.
இவங்களுக்கு எப்படி இப்படி காசு வருது? பஞ்சு கடை வச்சு இவ்வளோ வருமானமா வருது? 18 லட்சத்துக்கு கார் வாங்குற அளவுக்கு. எதுவும் கொள்ளைகளை அடிப்பானுங்களோ? ஆ, பஞ்சு கடையை வெளியே வச்சு ஓஹோ, ஏதோ வேலைப்பாடு பண்றாங்க போல இருக்கு. முதல்ல போலீஸுக்கு சொல்லணும்.
நான் இந்த ஊர்.
ஊருக்கே தலைவர் நான். இங்க ஏதாவது தப்பு தண்டா நடந்தாலும் அதுக்கு நான் தான் பொறுப்பாக முடியும். முதல்ல இவங்க மேல ஒரு கண்ணை வைக்கணும்.